வணக்கங்க, மறுபடியும் நான் உங்கள் வினோத். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, சென்னையில இருந்து காரைக்குடி கிளம்பி வந்துட்டோம். காரைக்குடியில வந்து ஆரியக்குடின்ற ஒரு ஊர்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் பண்ற பசங்களோட ப்ராஜெக்ட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். அது நீங்க நினைக்கிற மாதிரி சின்ன ப்ராஜெக்ட் இல்லைங்க. நம்ம சென்னையில காசு கொடுத்து வாங்குறதுக்கு it's satellite project. பாத்தீங்கன்னா எஸ்எம்என்ஜில இருக்கும். எஸ்எம்என்ஜி அகாடமில தான் அந்த பசங்க படிச்சிட்டு இருக்காங்க. அதாவது படிச்சிட்டு இருக்காங்கன்னா எஸ்எம்என்ஜி அகாடமி தான் அவங்களுக்கு வந்து ரிசோர்ஸ் லெவல்ல ஹெல்ப் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பசங்க பண்ற ப்ராஜெக்டை வந்து பாத்தீங்கன்னா நிறைய விகடன் ஆர்டிக்கலும் கவர் பண்ணிருக்காங்க. விகடன் ஆர்டிக்கல்ல கவர் பண்ணது மட்டும் இல்லாம அந்த ப்ராஜெக்ட் இப்போ நம்ம சேனல்லயே நம்ம கவர் பண்ண வந்திருக்கோங்க. அந்த சேனல் அதை பத்தி தான் நம்ம எஸ்எம்என்ஜி அகாடமில போய் பார்க்க போறோம். பசங்க உள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம உள்ள போனோடனே அந்த ப்ராஜெக்ட் டீடைல்ஸை ஃபுல்லா கவர் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோல பாக்குறோம். வணக்கம் அப்துல்.
வணக்கம்.
உங்க எஸ்எம்என்ஜியை வந்து நாங்க பார்த்தோங்க, ரிசர்ச் பண்ணோங்க. ஸோ நீங்க வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் பசங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கறதா நாங்க பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். ஸோ நீங்க அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? எப்படி நீங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கொலாபரேட் பண்றீங்க, என்ன மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்றீங்க? ஒரு சேட்டலைட் ப்ராஜெக்ட் இப்போ அவங்க பண்றாங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோம். ஸோ அது எப்படி நீங்க லான்ச் பண்ண போறீங்க? ஸோ என்ன மாதிரி லைக் ஆர்கிடெக்சர்ஸ்லாம் நீங்க யூஸ் பண்றீங்க? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா மற்ற கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நாங்க ஃபீல் பண்றோம்.
ஓகே. என்னோட பேர் அப்துல் ஹலீம். ஸோ நான் எஸ்எம்என்ஜி அகாடமியோட founder and managing director. So இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க வந்து எப்படி தெரியும்னா, நான் காம்படிஷன்ஸ்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மூலியமா இந்த ஸ்டூடெண்ட்ஸே வந்து என்னை டேரெக்டாக அப்ரோச் பண்ணாங்க. இவங்களோட இந்த இன்வால்மெண்ட்டுக்காக நாங்களும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இவங்களோட ப்ராஜெக்ட்ஸை நான் ரீட் அவுட் பண்ணும்போது சேட்டலைட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, ஓகே, சேட்டலைட்னா என்ன அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட கேட்டேன். ஸோ அவங்கள்ட்ட கேட்கும் போது ஒரு மிஷின், இந்த மிஷினை வந்து நம்ம ஸ்பேஸ்ல வந்து நார்மலாக இங்கே யூஸ் பண்ணுறது மொபைல் ஃபோன்ஸ். இதே மொபைல் ஃபோனை நம்ம மேலே அனுப்பணும்னா ஒரு சேட்டலைட் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு அவங்க சொன்னாங்க.
என்னது, மொபைல் போன் இங்க இருந்து நீங்க மேல அனுப்ப போறீங்களா?
ஆமா, ஆமா.
சேட்டலைட் வழியாவா? பாசிபிளா அது?
இது எப்படி சொன்னாங்கன்னா, mobile phones act as satellite அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்புறம் நான் அவங்கள்ட்ட சொல்லும் போது ஏன் இதை எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைன்னா மொபைல் ஃபோன்ஸ்லையும் என்ன இருக்குன்னா சென்சார்ஸ் இந்த மாதிரி இருக்கு. ஸோ அதுலையும் நம்ம டிரான்ஸ்மிட்டிங் ரிசீவிங் பண்றோம். ஸோ அது மாதிரி நம்ம ஒரு டிவைஸ் பண்றோம். இந்த டிவைஸ் வந்து மேலே போயிட்டு என்னென்ன இருக்குங்கிறத சென்ஸ் பண்ணி சொல்லுவோம். ஸோ அதனால தான் நாங்கள் ஆக்ட் அஸ் மொபைல் ஃபோன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே, அப்ப முழுக்க முழுக்க இந்த ஐடியா ஃபுல்லாமே அவங்களே ரெடி பண்ணதா?
ஆமா, பசங்களோட ஐடியா தான்.
பசங்களாவே ரெடி பண்ணது?
பசங்களே சொன்னாங்க, நாங்க வந்து பயோபாடுங்கிற சேட்டலைட்ஸ் வந்து நாங்க பண்ண போறோம்.
ஓகே, அப்போ பயோபாடுன்றது வந்து நீங்க ஒரு சேட்டலைட் மூலியமா ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சு, அதாவது மொபைல் மாதிரி நீங்க யூஸ் பண்ணி அங்க எப்படி நீங்க என்விரான்மெண்ட் சூழல் எப்படி இருக்குன்றது ரிசர்ச் பண்ண போறீங்க, கரெக்டுங்களா?
ஆமா, ஆமா,
ஒரு பிளான்ட் ஒரு மரமும் வளர்றதுக்காக.
ஆமா, இது
இப்போ பயாலஜிக்கும் like electronics and then computer அந்த மாதிரி இது மிக்ஸ் ஆகி வருங்களா?
ஆமா.
ஸோ மாஸ்க்கு இந்த மாதிரி சேட்டலைட் நாளைக்கு அனுப்ப முடியுமா? பாசிபிள் இருக்கா?
மார்ஸுக்கு எக்ஸிஸ்டிங்கா நிறைய சேட்டலைட்ஸ் அனுப்புறாங்க. ஸோ இந்த இதுல மார்ஸுங்கிறத ஏன் ஸ்டூடெண்ட் சொல்றாங்க அப்படின்னா, மார்ஸ்ல இருக்கக்கூடிய பேராமீட்டர்ஸும் ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல இருக்கக்கூடிய பேராமீட்டர்ஸும் ஒத்து போகுது கிட்டத்தட்ட. ஸோ ஒரு 6 பேராமீட்டர்ஸ் கிட்ட ஒத்து போறதுனால.
அப்போ ஒரு 60 to 70% success scenario நம்ம இதுல பார்க்க முடியும், கரெக்டா?
கண்டிப்பா.
அந்த சூழலையும் இந்த சூழலையும் நம்ம அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு 60 to 70% வந்து நமக்கு இதுல அப்ரோச் ஆகுதா அப்படின்றத நீங்க டெஸ்ட் பண்ணுவீங்க.
ஆமா, அதோட டெஸ்டிங் தான் நம்ம பண்றோம்.
இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, பெரிய பெரிய ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸுமே இதை ரிசர்ச் பண்றதுக்கு கையில எடுத்து பண்றதுக்கு ரொம்ப தயக்கப்படுறாங்க.
ஆமா.
பட் ஆனா ஒரு 11th and 9th standard பசங்க பண்றாங்கன்னா எப்படி இது சாத்தியமா? அவங்களால இந்த அளவுக்கு நாலேஜ் எப்படி அங்க இருந்து கெயின் பண்றாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட இன்வால்மெண்ட் தான் ப்ரைமரியா. நான் என்னன்னு பார்க்குறேன்னா, இன்னைக்கு நான் இப்போ நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸஸ் வந்து நான் கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா வந்து அந்த பிரைவேட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் டாப் டு பாட்டம் வந்து நான் பக்கத்துலேயே இருக்கணும்.
ஓ, ஓகே
ஏன்னா நான் பேசிக்கலி ட்ரைனிங் சென்டர்ஸ் வச்சிருக்கறனால எல்லா பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ஒன் ஆன் ஒன்னா இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து ஐடியேஷன் ஃபேஸ்ல இருந்து ஃபைனலைஸ் கொண்டு போற வரைக்கும் நான் எல்லாமே நான் அவங்களுக்கு வந்து கைட் பண்ணணும்.
ஓகே, ஃபர்ஸ்ட்ல இருந்தே எல்லாமே செட் பண்ணி கொடுத்துடணும். ஓகே,
இவங்களுக்கு என்னன்னா இவங்களே டீம் மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க, டிபார்ட்மெண்ட்ஸா பிரிச்சுக்கிட்டாங்க.
ஓ, டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்டா இருக்காங்க.
அதாவது பயாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி டிசைனிங்க்கு ஒரு டிபார்ட்மெண்ட், சர்க்கியூட்டுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்களே பிரிச்சுக்கிட்டாங்க.
ஒரு ரிசர்ச் சென்டர்ல எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அதுவும் அவங்களோட ஐடியா தான்.
அதே மாதிரி இருந்துட்டாங்க. அதுவும் அவங்களோட ஐடியா தான். அதோட அவுட்புட் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணிட்டு லான்ச்சிங் வரைக்கும் வருவாங்க. ஸோ இதுல பயாலஜிக்கல் டீமும் இருக்கு.
சூப்பர். அப்ப நீங்க லான்ச், ஓகே, லான்ச் உங்களுக்கு பிளான் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா பிளான் இருக்கு.
ஓகே, ஸோ எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருக்கு உங்களால ஏதாவது சொல்ல முடியுமா?
இப்போ அரௌண்ட் ஒரு 60% ஒர்க் வந்து கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு.
60% கம்ப்ளீட் பண்ணீங்க.
60% கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு. ஃபுல்லா டெஸ்டிங் அண்ட் மேனுவல் இதெல்லாம் போயிருச்சு.
ஓகே,
ஒன்றும் 3D பிரிண்டிங்ல ப்ரோட்டோடைப் ரெடி பண்ணிட்டு நம்ம வந்து அதை ஒரு ஃபைனலைஸ் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனல் மெட்டீரியல்ல பிரிண்ட் எடுத்து லான்ச் பண்றது ஒர்க் மட்டும்தான் இருக்கு.
சூப்பர்ங்க. எஸ்எம்ஜி இந்த ஸ்கூல் மட்டும் இல்லாம வேற ஏதாவது ஸ்கூலுக்கும் சப்போர்ட் பண்ணாங்க? நீங்க சொன்ன மாதிரி பிரைவேட் ஸ்கூலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
ஸோ அவங்க இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்ல இன்வால்வ் ஆகி கொலாபரேட் பண்றாங்களா? கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்றாங்களா?
பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல காம்படிஷன்ஸ் பேஸ் பண்ணி தான் வராங்க.
ஓகே,
ஸோ அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நம்ம நிறைய கைடன்ஸ் கொடுத்து பண்ண வச்சு நிறைய காம்படிஷன்ஸ்ல எல்லாம் வின் பண்ணியிருக்காங்க.
பண்றீங்க.
ஸோ இங்க எஸ்எம்என்ஜியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரிசர்ச் ஓரியன்டாக தான் இருக்கும். ஸோ பசங்களே ஐடியேஷன் பண்ணுவாங்க, அவங்களே அதுக்கான ப்ரோட்டோடைப் செஞ்சு ஃபைனல் ப்ராடக்ட் வரைக்கும் போவாங்க.
ஓகே, இது நார்மலா சிலபஸ்ல இருந்து எடுத்து அந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு ஒரு நார்மல் வெப் அப்ளிகேஷன்ஸோ இல்ல சம்திங் ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட்டுக்காக நேம் சேக்குக்காக பண்ற மாதிரி கிடையாது. இது நீங்க ஒரு ரிசர்ச் அண்ட் then development பண்ணி இது நீங்க ஒரு கவர்மெண்ட்காகவோ இல்ல இந்தியாக்காகவோ கொடுக்குற மாதிரி தான் பிளான்.
ஆமா, இப்போ லாஸ்ட் டைம் கூட என்னோட ஸ்டூடெண்ட் வந்து எம்எஸ்எம்இ இன்குபேஷன்ஸ்ல 8.5 லேக்ஸ் வந்து கிராண்ட் ஆயிருக்கு. ஸோ அவங்க வந்து அக்ரி பேஸ்டு, அதே மாதிரி டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கான ஒரு ஃபுட்வேர் மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான கைடன்ஸ் எல்லாம் நம்ம தான் கொடுத்தோம். அவங்களோட அந்த ப்ராஜெக்ட்டுக்கு 8.5 லேக்ஸ் கிட்ட கிராண்ட் ஆயிருக்கு. ஸோ இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட்ஸ் அது எம்எஸ்எம்இ இன்குபேஷன்ஸ்லேயே நிறையா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே அப்துல், நம்ம பேசிட்டு இருந்த மாதிரி தான் எப்படி நீங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் கூட எஸ்எம்என்ஜி டைப் ஆச்சு?
ஸோ இது டைரக்ட் ஸ்டூடெண்ட் தான்.
ஓகே
ஸ்டூடெண்ட் அந்த விஷ்ணுங்கிற பையன் தான் வந்து டைரக்டா மீட் பண்ணாங்க.
ஓகே
மீட் பண்ணிட்டு ஹெச்எம்கிட்ட வந்து நீங்க பேசுங்க, பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு என்னைய பற்றி நல்லா தெரியும்.
ஓகே. ஓகே
ஸோ அவனோட ஃப்ரெண்டை வந்து நான் ட்ரெயின் பண்ணி இன்ஸ்பயர் அவார்டு இந்த மாதிரி காம்படிஷன்ஸ்ல எல்லாம் ஜெயிக்க வச்சிருக்கேன்.
ஓகே.
ஸோ அதை வச்சு அவனா டேரெக்டாக அப்ரோச் பண்ணான். ஸோ அப்ரோச் பண்ணோன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சு பசங்களோட அந்த இன்வால்மெண்ட். அந்த ஒரு ரீசன்னால நான் அவங்களோட ஹெச்எம் போய் மீட் பண்ணிட்டு அவங்க சொன்னாங்க, நீங்க சப்போர்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க.
அப்போ இதுவுமே முழுக்க முழுக்க அந்த பசங்களோட அப்ரோச் தான், இன்வால்மெண்ட் தான்.
பசங்களோட இன்வால்மெண்ட் தான். ஆமா
ஸோ பசங்களை வச்சு தான் SMNG வந்து டைப் ஆயிருக்கு இப்போ ஸ்கூலோட, கரெக்டுங்களா?
ஆமா, ஸ்டூடெண்ட் தான் டைரக்ட் டைப்பே பண்ணாங்க.
ஆமா, பாத்துக்கோங்க, ஒரு ஸ்டூடெண்டோட அப்ரோச் அதாவது இனிஷியேட் பண்ணி தான் ஒரு SMNGன்ற மாதிரி இன்ஸ்டியூட் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு டைப் பண்ணி இந்த மாதிரி ஒர்க் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணணும். ஒருத்தர் ஆரம்பிக்கிற வேலை தாங்க. பாருங்க எவ்வளவு பேருக்கு இந்த ஒர்க் வந்து எஃபெக்டிவா இருக்குன்னு பார்க்க முடியும். கரெக்டா? சரி, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காரைக்குடியில இந்த ஸ்கூல்ல மட்டும் தான் இருக்காங்களா? இது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் உங்ககிட்ட யாராவது வராங்களா, பண்றாங்களா, கேட்கறாங்களா?
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நமக்குன்னு ஆர்என்டின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் நான் வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் ஆர்என்டியோட மெயின் பர்பஸ் ஸ்டூடெண்டோட ஐடியேஷன்ல ஆரம்பிச்சு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் வரைக்கும் டாப் டு எண்ட், இது டாப் டு எண்டுக்கான கைடன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி சேட்டலைட் ப்ராஜெக்ட் இதுக்கு முன்னாடி நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா? ஃபெயிலியர் ஆயிருக்கா? இல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி அப்ரோச் பண்ணிருக்கீங்களா?
2020ல நான் ஒரு சேட்டலைட் பண்ணேன்.
ஓகே, நீங்களும் சேட்டலைட் பண்ணிருக்கீங்க.
ஸோ ஆமாம், அது லான்ச் பண்ண முடியல.
ஓகே,
எல்லா நியூஸ்லையுமே வந்துச்சு, ஆனால் பட் 20ல வந்துச்சு.
2021லயே? ஓ, 20ல. ஓகே.
அதுக்கப்புறம் அதை ஃபர்தராக டெவலப் பண்ண முடியல, எனக்கான கைடன்ஸ் இல்லை. இன்னைக்கு இந்த பசங்கள்ட்ட இருக்கிற மாதிரி எனக்கு அன்னைக்கு டீம் இல்லை.
ஓ
நான் ஒரு சிங்கிள் ஆளாக இருந்து பண்ணேன். அதுக்கப்புறம் 2021-2ல வந்து ஸ்கூல் பசங்களை பண்ண வச்சேன்.
ஓகே
அவங்களுக்கும் அடுத்து ஃபர்தராக நல்லா லான்ச்சிங் பண்ணணும், ஒரு ஈவெண்ட் மாதிரி வச்சு ரெக்கார்ட் டைம் மாதிரி பண்ணோம்.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த பசங்க வந்தோன்னா எனக்கு ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருந்துச்சு. அதே சமயத்தில் இவங்களே ப்ரொசீஜர்ஸ்க்கான இது எல்லாமே பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
ஸோ அதனால இவங்களுக்கு டெக்னிக்கல் வைஸ்ல நம்ம சப்போர்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான்
அப்ப ரெண்டு தடவை நீங்க ட்ரை பண்ணி ஃபெயில் ஆயிருக்கு. அது 20லயும் ட்ரை பண்ணிருக்கீங்க, 21லயும் ட்ரை பண்ணிருக்கீங்க ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணி.
ஆமாம் ஆமாம்
ஸோ நீங்க பண்ண அந்த எஃபோர்ட் வேஸ்ட் ஆகாம இப்போ உங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கை கொடுத்து அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, கரெக்டா?
ஆமாம், கண்டிப்பா
ஸோ உங்க கைடன்ஸ் அவங்களுக்கு நிறையவே தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களோட ஃபெயிலியர் வந்து அவங்களுக்கு சக்சஸா அமையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
கண்டிப்பா
நீங்க கத்துக்கிட்ட எல்லா விஷயமும் அவங்களுக்கும் கொடுக்க முடியும், கரெக்டா?
கண்டிப்பா சார்,
அதனாலதான் அந்த ஸ்டூடெண்ட் உங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க, உங்களோட கைடன்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறாங்க நான் நம்புறேன்.
கண்டிப்பா சார். ஆமாம் சார், கரெக்ட்.
கரெக்டுங்களா? சரி, ஓகே, thank you Abdul. இந்த மாதிரி நீங்க நிறைய பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி SMNG மட்டும் இல்லாம அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லா இடத்துலயும் வந்து லான்ச் பண்ற மாதிரி செய்யணும்.
Thank you sir.
Thank you, thank you so much Abdul.
கண்டிப்பா sure sir. Thank you sir.
வணக்கம் விஷ்ணு.
வணக்கம்.
சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க. இந்த ப்ராஜெக்ட் சேட்டலைட்ல எப்படி உங்களுக்கு ஐடியா வந்தது, எப்படி நீங்க இதை யோசிச்சீங்க? அதுவும் 9th ஸ்டாண்டர்ட்லேயே இதை பத்தி நிறைய நீங்க யோசிச்சுன்னு சொல்றீங்க. 11th standard வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்களை பத்தியான விஷயங்களை சொல்லுங்க, உங்க பேக்ரவுண்ட் சொல்லுங்க, நீங்க எங்க இருந்து வரீங்க, என்ன பண்றீங்க, இதெல்லாம் கொஞ்சம் சொல்லிடுங்க எங்களுக்கு. அப்பதான் உங்களை பத்தி நாங்க இன்ஃபர்மேஷன் எடுத்துக்க முடியும்.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் உள்ள அரியக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து பேசுகின்றேன். எனது பெயர் விஷ்ணு. நான் இந்த அணியோட தலைவனாக இருக்கின்றேன். எனக்கு இந்த தலைமை பொறுப்பை கொடுத்தது என்னோட அணியினர். நன்றாக வழிநடத்துவேன் என்ற முறையில் எனக்கு இந்த தலைமை பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்சிருக்கிறது வந்து ஒரு பயோபேட் சேட்டலைட். இதோட டைப் வந்து பயோபேட்.
இது வந்து இதோட பேர் என்ன அப்படின்னா விகோ சேட்டலைட். விஐ வந்து விஸ்வேஸ்வரன், ஜிஓ வந்து கோபாலசாமி துரை. இவங்களோட பேர் அதாவது ஜி கோபாலசாமி துரை அப்படிங்கிறவர் ஜிடி நாயுடு அவரை வந்து சொல்றாங்க. இவங்களோட ரெண்டு பேரையும் யூஸ் பண்ணி தான் வந்து விகோ சேட்டலைட் அப்படின்னு நாங்கள் செஞ்சிருக்கோம். ஏன் அப்படி வச்சோம்னா அவங்க வந்து ஒரு இந்தியன் சயின்டிஸ்ட், ரெண்டு பேருமே வந்து இந்தியன் சயின்டிஸ்ட். அவங்களோட புகழ் வந்து இப்போ வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வந்து மீண்டும் மீட்டு உருவாக்கம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவங்களோட பேர் எங்க சேட்டலைட்டுக்கு வச்சா எங்க சேட்டலைட் மூலமா எங்க சேட்டலைட் நல்லபடியா லான்ச் ஆகி வந்துச்சுன்னா அவங்களோட பேர் வந்து உலக மக்களுக்கு வந்து மீண்டும் எடுத்து உரைப்போம். இந்த மாதிரி ஒரு சயின்டிஸ்ட் இருந்தாங்க அப்படிங்கிறத மீண்டும் சொல்லுவோம். ஏன்னா அந்த தலைமுறைக்கு அவங்களோட பேரே வந்து தெரியாம போயிருச்சு. நான் வந்து ராமநாதன் செட்டியார் பள்ளியில 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரையும் நான் பயின்ற பள்ளியோட பேர் வந்து ராமநாதன் செட்டியார் நகராட்சி உயர்நிலைப் பள்ளி. ராமநாதன் செட்டியார் பள்ளியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஆக சிறந்த பள்ளி. என்னை போன்ற மாணவர்களை உருவாக்குன ஒரு கோவில் கூட வந்து அந்த பள்ளியை சொல்லலாம். அப்பேற்பட்ட பள்ளி வந்து ராமநாதன் செட்டியார். டீச்சர் சொல்றதை நாங்கள் அவங்க லெசன் நடத்தி அது மூலியமா சொல்ற கருத்துக்களை நான் கேட்டேன். அதுவே வந்து என்னைய இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றதுக்கு மெழுகேற்றியது. அது போன்றுதான் வந்து ராமநாதன் செட்டியார் பள்ளியோட சூழ்நிலை வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் சொல்ல போனப்போ தேசிய அறிவியல் குழந்தைகள் மாநாடு வந்துச்சு. அதுல மாவட்டத்துல ஜெயிச்சு மாநில அளவுல, அதாவது சவுத் ஜோனலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை, அங்கே நான் தோல்வியை தழுவிட்டேன். அதோட அந்த தோல்வியோட ஒரு விழிப்புணர்வு, அதை தோல்வி தழுவிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டம்ல எப்படியாச்சும் நம்ம சாதிச்சு நடப்பு ஆண்டு இல்லை வரப்போற ஆண்டுகள்ல தேசிய அறிவியல் குழந்தைகள் மாநாடுல வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட நான் இந்த ப்ராஜெக்டை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்துச்சு. இந்த ப்ராஜெக்டை கைட் பண்ணது வந்து முதல்ல நான் 10th முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கு அப்புறம் 11th நான் அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுறேன் வந்தேன். நான் 9th ஏன் இந்த ப்ராஜெக்டை ட்ராப் அவுட் பண்ணேன்னா, இதே மாதிரி ஒரு டீமை நான் ரெடி பண்ணிட்டேன். பண்ணிட்டு எல்லாமே ஆல்மோஸ்ட் ப்ராசஸிங்ல போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபினான்சியலா சப்போர்ட் இல்லை. இந்த மாதிரி அப்துல் சார் மாதிரி உதவி பண்றதுக்கு யாரும் இல்லை. அவங்க பாக்குறதுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல.
SMNG Abdul sir தானே?
ஆமா, SMNG academy எப்படி நான் கான்டாக்ட் பண்றது அப்படிங்கிற ஒரு நாலேஜ் வந்து எனக்கு இல்லை. அதை எப்படி நான் பாக்குறது அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படிங்கிற போது அந்த ப்ராஜெக்ட் வந்து அப்போ ட்ராப் அவுட் ஆயிருச்சு. அப்போ உள்ள டீம் வந்து இந்த டீம் மாதிரி கிடையாது. அவங்களுக்கு வந்து இந்த டீம் அந்த நான் இப்போ செட் பண்ணி இந்த டீம்ல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, எந்த டீம் மேட்ஸுக்கும் நான் அவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதுதான்ப்பா பண்ணணும் அப்படின்னா அவங்களே பண்ணி முடிச்சிருவாங்க. பண்ணிட்டு வந்து கையில கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு படத்துல கூட சொல்லுவாங்கல்ல, எள்ளுனா என்ன இருப்பாங்க.
இல்லைன்னா என்ன இருப்பாங்க
அந்த மாதிரி நான் ஒரு விஷயம் சொன்னா ஒரு வார்த்தை தான் ஏன்னு சொன்னா இசட் வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க.
பாத்துக்க, ஏன் சொன்னா எசட்டு போயிடுறாங்களா? ஏங்க இப்படி ஒரு டீம் கிடைக்காம தான் நாங்களாம் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு இப்படி ஒரு டீம் கிடைச்சிருக்கு.
அந்த மாதிரி ஒரு டீம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அந்த கிரெடிட்ஸ் டு டீமுக்கு வந்து டீமர்ஸ்க்கு வந்து எல்லாருக்குமே இந்த நேரத்தில் thank பண்ணியிருக்கேன்.
ட்ரெடிஷனல் டீம்.
இன்னமும் இந்த ப்ராஜெக்ட் முடியல, இன்னும் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு. நிறைய நாங்கள் எல்லாம் ஒற்றுமையா பயணிப்போம். 9th drop out பண்ணோன்னே எனக்கு அதை எப்படியாச்சும் பண்ணணும். நைட்ல எனக்கு தூங்கவே விடலை. என் கனவு நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம்
அப்துல் கலாம் ஃபேன்ல கனவு கனவுகள்லாம் எப்படி தூங்குவீங்க? தூங்க மாட்டீங்கல்ல.
எனக்கு வந்து தூக்கமே வரல. இது எப்படியாச்சும் பண்ணி முடிக்கணுமே. எனக்கு ஒவ்வொரு நாளும் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு ஏதோ ஒரு வேலை பெண்டிங்கா இருந்தா அதை முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த 1.5 வருஷம் அந்த வழியிலே இருந்தேன். எப்படியா செய்யணும் அப்படின்ட்டு இந்த பள்ளிக்கு வந்தேன். எப்படி நான் ராமநாதன் செட்டியார் பள்ளியிலேருந்து அரியக்குடி பள்ளிக்கு வந்தபோது எப்படி நான் ஃபீல் பண்ணேன்னா, ராமநாதன் செட்டியார் பள்ளியிலேருந்து நான் ஃபீல் பண்ணேன், இந்த ஒரு பள்ளியை கோவிலை விட்டுட்டு போறோமே அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு இணையான ஒரு அமைப்புகளை கொண்டது அரியக்குடி பள்ளி.
சற்று மாறுபட்டது கூட சொல்லலாம். அரியக்குடி பள்ளியில போய் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற மரங்கள் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மரங்கள் வந்து வச்சிருக்கோம். அந்த மரங்களை வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு இயற்கை சூழல் அமைப்புகள் அங்கே போனீங்கன்னா ஒரு இயற்கை ஒரு ஸ்கூலுங்கிற மாதிரி நமக்கு தெரியாது. ஒரு நல்ல ஒரு இயற்கை அமைப்புக்கு, இயற்கை பகுதிக்கு போற மாதிரி நல்ல பிரீத்திங் விடுறது, நல்ல காத்து வரும். நல்ல அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்னே சொல்ல முடியாது, பிரைவேட் ஸ்கூலுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அரியக்குடி அரசு பள்ளியில வந்து
கவர்மெண்ட் ஸ்கூல்ல எந்த ஃபெசிலிட்டியும் இல்லை, எதுவுமே எங்களுக்கு அது கிடைக்காதுன்னு சொல்றவங்களுக்கு இதை பாருங்க. அவர் எவ்வளவு பெருமையா அவரோட ஸ்கூல்ல வந்து இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, அது முக்கியமா மரங்கள் இருக்கு, அது எங்களுக்கு நிழல் தருது அப்படின்றாரு. ஸோ அது பாராட்டத்தக்கது. விஷ்ணு, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னா, இப்போ நீங்க இந்த மாதிரி சிந்தனையை வந்து முதல்லயே ஐடியா பிளான் பண்ணிருப்பீங்க கரெக்டா? ஸோ அந்த மாதிரி ஐடியாஸ் பிளான் பண்றது எல்லா பசங்களுக்கும் இப்போ ஈஸி ஆயிடுச்சு. ஏன்னா யாரை கேட்டாலும் நான் ஐடியா எடுக்கிறேன், அந்த ஐடியா எடுக்கிறேன், இந்த ஐடியா பண்றேன் அப்படின்றாங்க. பட் ஆனால் எந்த ஐடியா போனாலும் அவங்க ப்ராசஸ் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன்ல கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராசஸ்க்குள்ள உங்களை புஷ் பண்ணது யாரு? இல்லை நீங்களாவே வந்துட்டீங்களா? இல்லை நீங்களாவே இந்த டீம்ல ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கலெக்ட் பண்ணி ஃபார்ம் பண்ணீங்களா? எப்படி இந்த டீம் ஃபார்ம் ஆச்சு? அதுக்கு பின்னாடி இருக்க ஸ்டோரி சொல்ல முடியுமா?
நான் சொல்றேன் கண்டிப்பா. இப்போ பாத்தீங்கன்னா அந்த டீம் வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத 11th நான் யோசிச்சேன். ஏன்னா நான் என்ன மாதிரி யோசிச்சேன்னா, 9th பண்ண டீம் மாதிரி இருந்துடக்கூடாது, டிராப் பண்றதுக்கு ஒரு காரணமா வந்துடக்கூடாது அப்படின்னு நான் யோசிச்சேன். டீமை தேடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து இந்த ப்ராஜெக்டோட ஐடியாஸை வந்து நான் 9th படிக்கும் போது எனக்கு கைட் பண்ண ஒரு அண்ணன் இருக்காங்க. அவர் பேர் வந்து சார் ஜெகதீஷ். என்னோட கூட பிறக்காத ஒரு அண்ணனா சொல்லலாம். நான் எத்தனை நாள் ஏங்கியிருக்கேன், ஏன் கூட பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கியிருக்கேன். அப்படி ஒரு அண்ணன் தம்பியா நாங்க வந்து பழகியிருந்தோம். ஒரு அண்ணனா வந்து எனக்கு இந்த ஃபீல்ட்ல வந்து கைட் பண்ணது வந்து அண்ணன் தான். நான் நிறைய போட்டிகளை தோத்திருக்கேன். நான் தோத்தது, நான் கண்ட களங்கள்ல தோல்வி கண்டதுதான் வந்து அதிகம். அதிகமா வந்து தோல்விகளால என்னோட இதயம் வந்து தைக்கப்பட்டது. தோல்விகள் வலிகளால என் இதயம் வந்து தைக்கப்பட்டது. அந்த அளவுக்கு தோல்விகள் வந்து நான்
உங்க இதயத்தை தச்சு எங்க இதயத்தை கவர்ந்துட்டீங்க கரெக்டா?
ஆமா சார், தோல்விகளால என்னோட நான் அப்படியே தோல்விகளே நான் பிறந்து வளர்ந்தவன் மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஆனா எனக்கு என்னைக்கோ ஒரு நாள் வந்து வெற்றி பெற்றுவேங்கிற நம்பிக்கையை மட்டும் நான் இழக்கல. அந்த நம்பிக்கையை இழக்க விடாம அந்த தீபத்தை ஏத்தி வச்சு காத்துருக்கிறது எங்க அண்ணன் தான். எங்க அண்ணன் தான் வந்து அந்த நம்பிக்கையை இழக்க விடாம இது வரையும் இந்த அளவுக்கு எனக்கு கொண்டு வந்திருக்கிற ஜெகதீஷ் அண்ணன் தான் காரணம். இந்த மாதிரி நான் 11th வந்து போன்ல பேசுறேன், இந்த மாதிரி ஐடியா இருக்குனே, அதை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு. இது மாதிரி ஒரு மினி பயோபேட் சேட்டலைட், மினி சேட்டலைட்டா பண்ணலாம்டா தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மத்தவங்க பண்றதோட நம்ம எப்படி டிஃப்ரெண்டா பண்ணும்போது தான் முதல்ல இந்த ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல பயாலஜிக்கல் சாம்பிள்ஸா டெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அண்ணன் உள்ள கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து இதுக்கு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஐடியா கொடுத்தது. நான் நினைச்சா 4 பேரு வந்து இந்த டீம்ல வந்து வச்சிருந்திருக்க முடியும். வெறும் 4 பேரை மட்டும் வச்சு இந்த ப்ராஜெக்ட் செஞ்சு முடிச்சிருக்க முடியும். ஆனா என்ன, நான் வந்து இந்த ஒரு ஃபீல்டுல மட்டும் இல்ல, பல ஃபீல்டுகளை வந்து எனக்கு வந்து டீம் இருக்கு. நான் என்ன நினைச்சேன்னா, நான் தோல்வியை கண்டாலும் என்னோட டீம் தோல்வி தானே. நாங்க எல்லாம் டீமா போய் தோத்தங்கள் அதிகம்.
அப்பா கேட்டுக்கோங்க, அவரு தோத்தாலும் ஒரு டீம்மேட்ஸ்க்கும் அது தோல்விதான் அப்படின்றாரு. ஸோ எவ்வளவு பெரிய டீம் பிளேயரா இருக்காரு பாருங்க.
அது மட்டும் இல்லாம நான் இப்போ தனியா ஜெயிச்சாலும் அது என்னோட எனக்கு மட்டும் ஜெயிச்ச மாதிரி தான் இருக்கும். என் டீம்மேட்ஸ்க்கு அது ரிவார்ட்ஸா இருக்காது. அப்படின்னால என்னோட மத்த ஃபீல்ட்ல இருக்கிற டீம்மேட்ஸ் இந்த ஃபீல்ட்ல நான் கொண்டு வந்தேன். ஏன்னா நான் 4 பேரை செஞ்சிருக்க முடியும்னு எல்லாருக்குமே தெரியும், அது பாசிபிள். இருந்தாலும் இந்த டீம்ல 12 பேரை நான் கொண்டு வந்திருக்கேன். 12 பேரை கொண்டு வந்து 12 பேராவோட நான் ஜெயிப்பேன். ஏன்னா அவங்க தோல்விகள், அவங்க நான் தோல்வியோடு அவங்களோட இருந்தேன். இனி வெற்றி பெறும்போது நான் அவங்களோட தான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க வெற்றி பெற மட்டும் இல்ல, தோல்வி பட்ட போது மட்டும் இல்ல, வெற்றி பெறும் போது நீங்க அவங்க கூட தான் இருக்க போறீங்க. டீமோட சப்போர்ட் அதுதானே பண்ண முடியுமா?
கண்டிப்பா வாங்க பண்ணலாம்.
ஓகே.
இதுதான் வந்து ப்ரோக்ராமிங் டீம்.
ஓகே.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கியூட் பண்றது ரஷீத் அகமத். ஒரு பேர் தான் வந்து ரஷீத் அகமத். இவர் வந்து முத்துகருப்பன். இவர் தான் வந்து ப்ரோக்ராமிங் பண்ற வேலை எல்லாமே இவர் தான் பாக்குறாரு. எல்லா STM32க்கும் இவர் தான் ப்ரோக்ராம் பண்ணாரு. அதுல இருக்க சென்சார்ஸ்லாம் கனெக்ட் பண்றதெல்லாம் இவர் தான்.
என்ன என்ன லாங்குவேஜ்ல கோட் பண்றீங்க?
C++.
C plus.
C C++.
எப்படி கத்துக்கிட்டீங்க? 11th standard தானே படிக்கிறீங்க, C plus எப்படி கத்துக்கிட்டீங்க?
ப்ரோக்ராமிங் நாலேஜ் எனக்கு அப்துல் அண்ணா வந்து பேசிக் சொல்லி கொடுத்தாரு.
அப்துல் அண்ணா தானா? எல்லாருமே அப்துல் அண்ணா தானா?
பேசிக்ஸ் அண்ணா சொல்லி கொடுத்தாங்க. அண்ணா சொல்லி கொடுத்து ஈஸியாக புரிஞ்சிச்சு.
ஈஸியா புரிஞ்சிச்சு.
ஆமாம், அதை வச்சு இப்போ டெம்பரேச்சர் சென்சார், அப்புறமாட்டி யூவி, அப்புறம் கேஸ் சென்சார். கேஸ் சென்சார் தான் மானிட்டரில் பார்த்துட்டு இருக்கீங்க. அவுட்புட் அவுட்புட் வந்துட்டு இருக்கு.
அவுட்புட் வந்துட்டு இருக்கு. ஊத ஊத அவுட்புட்.
CO2, NH3, CO, NO, O2 இதெல்லாம் அவுட்புட் வந்துட்டு இருக்கு.
ஊத
இதெல்லாம்
புரியல. CO2, NO2, NO3.
எல்லாமே கேஸ் சென்சார். இப்போ வந்து மாடிஃபை பண்ணி நாங்கள் வந்து அஞ்சு கேசஸ் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு மாடிஃபை பண்ணிட்டோம். இது வந்து இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
அவுட்புட் கொடுத்துட்டு இருக்கு.
அவுட்புட் வந்து அவுட்புட் நீங்களே பார்த்துங்க.
சூப்பர். உங்க பேர்?
ரஷீத் அகமது.
அப்படி அப்படி திரும்பி சொல்லுங்க, அப்பதான் உங்க பேர் தெரியும் இல்லையா?
ரஷீத் அகமது.
ரஷீத் அகமது.
இதான் ஃபுல்லா ப்ரோக்ராம் பண்ணது. இது STM32. இப்போ நமக்கு வந்துட்டு இது கேஸ் சென்சார் மாதிரி இருக்கும். கேஸ் சென்சார் உள்ள அவுட்புட் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளவுதான்.
ஓகே, என்ன டீம்?
Presentation department.
Presentation டிபார்ட்மெண்ட்டுங்களா? ஆ, சொல்லுங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா பெபின் குமார் தான் அந்த பிரசன்டேஷனை பாத்துக்கிறாரு. பெபின் குமார் வந்து என்டையர் ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லா பிபிடி பவர் பாயிண்டா கிரியேட் பண்ற வேலையை பெபின் குமார் எடுத்திருக்காரு.
அப்பா, 10 வருஷம் தேவைப்படுதுங்க ஒரு மேனேஜர் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ப்ராசஸ் பிரசன்டேஷன் கொண்டு வரதுக்கு. பாருங்க, 11 11th ஸ்டாண்டர்ட்லயே பண்ண ஆரம்பிச்சாரு பிரசன்டேஷன். அதை பத்தி சொல்லுங்க, எப்படி பிரசன்டேஷன் பண்றீங்க, என்ன மாதிரி டாபிக்ஸ் நீங்க வந்து அதை ஆட் பண்றீங்க?
சார், நான் ஆட் பண்ணது வந்து எப்படின்னா, நாங்கள் கீ பேராமீட்டர்ஸ் நாங்கள் வந்து மார்ஸ் 6 பேராமீட்டரும் ப்ளஸ் இது எர்த்தோட ஸ்ட்ராட்டோஸ்பியர் பேராமீட்டர் நாங்கள் ஈச் அதர் பண்ணி
எனக்கு எர்த்து தான் தெரியும், ஸ்ட்ராட்டோஸ்பியர் தெரியாது. ஆ, கண்டினியூ.
அந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் ஃபுல் கலெக்ட் பண்ணியிருக்கேன். நாங்கள் யூஸ் பண்ணுற சென்சார், டெக்னிக்கலாக என்னென்னலாம் யூஸ் பண்ணுறோமோ அது ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் வச்சிருக்கேன். பாருங்கன்னா.
இதை கொஞ்சம் கவர் பண்ணிக்கோங்க கேமராமேன். வாங்க.
சார், இது வந்து நாங்கள் ஸ்ட்ராட்டோஸ்பியரை வந்து நாங்கள் எடுத்த இது ட்ரோபோஸ்பியர்லேருந்து நாங்கள் செகண்ட்ல இருக்கிற ஸ்ட்ராட்டோஸ்பியருக்கு நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து யூவி ரேடியேஷன் மூலமாக நாங்கள் ஓசோன் லேயர் தாண்டி நாங்கள் அனுப்புகிற சேட்டலைட் போகுது சார்.
ஓசோன்ல தாண்டி அனுப்ப போறீங்களா? அப்பா.
அதில் இருக்கும் போது அந்த யூவி ரேடியேஷன் தான் நாங்கள் அனுப்புகிற சேட்டலைட் மெஷர் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
போதும் போதும், எல்லாத்தையும் காமிக்காதீங்க, நான் பயந்துருவேன்.
டெக்னிக்கலாக சென்சார் STM32 sir நாங்கள் மெயினாக இதில் யூஸ் பண்ணுறோம். இந்த STM32 தான் இந்த டோட்டல் சேட்டலைட்டையும் நான் கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நான் கன் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற சென்சார் ஆர்டினோ யூஸ் பண்ணுறோம் சார். ஆர்டினோ யூஸ் பண்ணி நாங்கள் மற்ற சென்சார், அதாவது ஹெச்ஐ, ஹியூமிடிட்டி, டெம்பரேச்சர், இது ப்ரெஷர், இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க நாங்கள் யூஸ் பண்ணுறோம் சார். அது ஃபுல் டீட்டெயில்ஸும் நாங்கள் பிடியாக ரெடி பண்ணியிருக்கேன்.
சூப்பர். பாத்துக்கீங்களா? ப்ராஜெக்ட் மேனேஜர், ஐடில இருக்கவங்க எல்லாம் பாத்துக்கோங்க. 11th standard பசங்க இவ்வளவு டீடைல்ஸா ஒரு பிபிடி பிரசன்ட் பண்றாங்க. நீங்களும் கொடுக்க ட்ரை பண்ணலாம். வாங்க. Thank you bro.
இந்த டிபார்ட்மெண்ட்?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரக்சர், அவுட்டர் ஸ்ட்ரக்சர் எல்லாம் ஒர்க் ஃப்ளோ ரெடி பண்றது எல்லாமே. இவர் வந்து ஹரிகரன் ஒரு பேர் வந்து ஹரிகரன் தான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறது எல்லாமே பாக்குறாரு. இவர் தான் வந்து ஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ற ஆர்டிஸ்ட் மாதிரி. எப்படி இப்படிதான் ஸ்ட்ரக்சர் நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிறத ஒர்க் ஃப்ளோவா காட்டுறாரு நம்மளோட ஹரீஸ்வர். இவர் பேர் வந்து ஹரீஸ்வர்.
ஹரிஷ், எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு உங்ககிட்ட.
ஆ ஆ
இப்போ நீங்க டயக்ராம்லாம் போடுறீங்க இல்லையா, ஸ்ட்ரக்சர் பேஸ் பண்ணி சில மெட்டீரியலுக்கு அது பிளெண்ட் ஆகி வரும், சில மெட்டீரியலுக்கு வராது, கரெக்ட்டுங்களா?
ஆ ஆ
நீங்க எப்படி மெட்டீரியல் மைண்ட்ல வச்சு அது வரைஞ்சி வரைவீங்களா, இல்ல நீங்க வரைஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு மெட்டீரியல் சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணுவீங்களா?
அது நம்ம மெட்டீரியல் மைண்டில் வச்சு நான் வரைவேன்.
மெட்டீரியல் மைண்ட்ல வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
இந்த இப்போ வந்து நம்ம இது சேட்டலைட்டோட அவுட்டர் வந்து அந்த அங்கே இருப்பாங்க 3D அதில் தான் பண்ண போகிறோம்.
ஓகே,
அதில் வந்து ஃபிலமெண்ட்டுங்கிற ஒரு இதை வச்சா பண்ணால் நாங்கள் ஃபிலமெண்ட் வச்சு தான் இப்போ வந்து இந்த அவுட்டர் வரையணும்.
ஃபிலமெண்ட் அப்படின்னா?
ஆ ஃபிலமெண்ட்னா இப்போ 3D நம்ம பிரிண்டிங் பண்ணுறோம்ல, அதுலேருந்து தான் நம்ம பண்ணுவோம்.
ஓகே, 3D printing பண்றது நீங்க அந்த இது மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் பண்ண போறீங்க.
ஆ ஆமாம்
ஓகே, ஸோ ஏதோ 3Dல பண்ண போறீங்க. நீங்க பண்ணிருக்க டிசைனை 3Dல பண்ண போறீங்க.
ஆமாம்.
அப்பா சூப்பர், thank you.
ம்.
அவரு
அவர் தான் வந்து ஸ்ட்ரக்சர்லாம் ரெடி பண்றது, 3D model எப்படி உள்ள கொடுக்குறது அப்படிங்கிறத இவர் தான் வந்து டிசைன் பண்றது.
ஓகே, நீங்க டிசைன் பார்த்துப்பீங்க கரெக்டா? அவர் பண்ணி கொடுக்குற டிசைனை நீங்க அது மாடல் மாதிரி ரெடி பண்ணுவீங்க. சூப்பர். பாத்தீங்களா, இவ்வளோ விஷயம் பண்றாங்க. அடுத்து வேற டிபார்ட்மெண்ட், எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கு?
அடுத்து பார்த்தீங்கன்னா பயாலஜி டிபார்ட்மெண்ட்.
பயாலஜி வேறயா? ஓகே வாங்க, அப்படி திரும்பிங்க சார். ஓகே, இவர் தான் பயாலஜி டிபார்ட்மெண்ட் ஹெட்டா?
ஆமா, இவர் தான் பயாலஜி டிபார்ட்மெண்ட்.
ஓகே,
இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, அவங்க பண்ற சேட்டலைட் வந்து மேலே போய் மெஷர் பண்ணணும். நாங்கள் வந்து சாம்பிள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு எந்த மாதிரி சாம்பிள் வச்சு அனுப்புனா அங்கே வந்து பெஸ்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும்னு. இப்போ நான் வந்து மூணு வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். பிளான்ட்டோட சீடு, பிளான்ட்டோட டிஷ்யூ, அப்புறம் லைட் க்ரோயிங் பிளான்ட். இது மூணையும்
பிளான்ட்டோட சீடு டிஷ்யூ வேறயா? டிஷ்யூ எப்படி எடுத்தீங்க?
எடுக்கல, நாங்கள் வந்து பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம், எடுத்துடலாம். ஆனால் வந்து எது வந்து பெஸ்ட்டாக அங்கே போய் ரிசல்ட் கொடுக்குமோ அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, அப்படியே ட்ரை பண்றீங்க, எந்த மெட்டீரியல் ஆரம்பிச்சா பெஸ்ட்டா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
பெஸ்ட்டாக வந்து ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஏற்கனவே நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
அவங்க பண்ணதை வச்சு எது வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குதோ அதை வந்து நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எது வந்து கரெக்டாக பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குதோ அதை கண்டுபிடிச்சு அதை மேலே அனுப்பி அதுலேருந்து வர ரிசல்ட் வந்து நான் வந்து எடுத்து என் டீம் வந்து கொடுக்கணும். அதுதான் என்னோட வேலை.
சூப்பர். எப்படி நீங்க இப்ப அதை கண்டுபிடிப்பீங்க? இன்னைக்கு இங்க இருந்தே அதை எப்படி நீங்க ட்ரை பண்றீங்க, அதான் கேக்குறேன்.
எல்லாம் வந்து இன்டர்நெட் மூலியமா தான்.
இன்டர்நெட் மூலியமா.
அப்புறம் வந்து எங்க ஜெகதீஷ்
கைட் பண்றது இவனை கைட் பண்றது ஜெகதீசன்.
ஜெகதீஷ் இங்க இல்லை, அந்த அண்ணா வந்து ஒர்க்ல இருக்காங்க.
ஜெகதீஷ் அவர் இங்க இருக்காரா? ஓகே
அந்த அண்ணா வந்து எனக்கு இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ப்ரொசீஜரா வந்து அந்த அண்ணா எனக்கு வந்து சொன்னாங்க.
ஓகே, சூப்பர். அப்போ பயாலஜிக்கல் ஹெட் இங்க இருக்காங்க, பாத்துக்கோங்க. பயாலஜிக்கல் ரிசர்ச் தான் இவங்க சேட்டலைட் மூலியமா அனுப்பிச்சு அதை ட்ரை பண்ண போறாங்க. கரெக்டா? கரெக்டா சொல்றேன்னா ஏதாவது தப்புன்னா சொல்லிடுங்க, because எனக்கு இதை பத்தி தெரியாது.
கரெக்டா.
இவங்க தான் ஹெட். 11th standard ரெண்டு பசங்க ஹெட்டா என் பக்கத்துல நிக்கிறாங்க. ஒன்னு பயாலஜிக்கல் ஹெட், இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா டீம் ஹெட், அசிஸ்டன்ட் ஹெட்னு யாரோ சொன்னீங்களா, அவரையும் கூப்பிடுங்க.
குமார் அந்த இவங்க ரெண்டு பேரும் எக்ஸிக்யூட் பண்றது, இந்த ஒர்க்லாம் வந்து கரெக்டா நடக்குதா, இது வந்து பார்க்கறது சூப்பர்வைசர்ஸ், லைக் சூப்பர்வைசர்ஸ் ஒரு ரெண்டு பேரும் தான்.
ஓ, சூப்பர்வைசர் மாதிரி.
லைக்
கரெக்டாக எல்லாரும் அவங்க வேலையை பார்க்குறாங்களா அப்படிங்கிறத.
பாக்குறாங்களா? அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்களா?
அவங்க பாக்குறாங்க. ஏதாச்சும் டவுட்னால கூட நாங்க வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க வேலையில இன்டர்ஃபியர் ஆகாம வெளியில இருந்தே சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே, ஒரு டீமுக்குள்ள இன்னொரு டீமுக்கு கான்ஃபிளிக் வராம எப்படி நீங்க பாத்துக்கிறீங்க? ஒருத்தர் சண்டை போட்டுக்க மாட்டாங்களா?
அது வந்து அதை நம்ம தான் பார்த்துக்கணும். அவங்க வந்து அவங்கவுங்க வேலையை அவங்க பண்ணா அடுத்தவங்க வேலைக்குள்ள உள்ள போகாம இருந்தா சண்டை வராது.
அதை எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க?
அது சண்டையெல்லாம் வரும் நிறைய.
சண்டை வந்ததே இல்லையா உங்களுக்குள்ள? வரும் வரும், பாத்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. வந்தா எப்படி சமாளிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை, குட்டியா தான் அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கும் அவ்வளோ.
ஆமா,
அதனால நம்ம அதை வந்து கிளியர் பண்ணிடுவோம். இவங்க இப்படி பண்ண இப்படி பண்ண, நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸிக்யூட் பண்றது நம்ம அவ்வளோ. இப்போ உங்க வேலையை கரெக்டாக பண்றாங்க, சண்டை வந்துச்சுன்னா நீ உன் வேலையை பாரு, நீ உங்க வேலையை பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க சும்மா அவங்களுக்குள்ளேயே.
பாத்தீங்களா, இப்படி இந்த சின்ன வயசுலயே டீம் ஹேண்ட்லிங்கும் பண்றாங்க, அவங்களுக்குள்ள கான்ஃபிளிக்டும் ரிசால்வ் பண்ணிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் நாங்கள் எல்லாருமே.
5 வருஷமா? அப்பா.
5 years to 6 years நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப். சிக்ஸ்த்துலேருந்து ஒன்றா படிக்கிறோம் எல்லாருமே. சிக்ஸ்த்துலேருந்து எல்லாருமே வந்து ஒன்றா படிக்கிறோம்.
சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஒன்னா படிக்கிறீங்க.
ஆமாம்,
அதுவும் 5 வருஷமா. 5 வருஷமா ஒன்னா இருக்கவங்கனால மட்டும்தான் இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ண முடியும், கரெக்டா?
அது மட்டும் இல்லை, அவன் வந்து நிறைய ப்ராஜெக்ட் வந்து சொல்லியிருக்கான். அவனுக்கு நிறைய ஐடியா வந்து வரும்.
ஓகே,
ஆனால் நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க.
யார் யூரியா?
ஆமா, நீங்களே எல்லாருக்குமே வந்து ஆரம்ப கட்டத்துல நிறைய பேர் வந்து டிமோட்டிவேட் வந்து பண்ணுவாங்கல்ல, அது
ஆ ஓகே. கிண்டல் பண்ணாங்க தான் பாஸ் லைஃப் பெரிய ஆளா இருக்காங்க. கிண்டல் பண்ணி இந்த அளவுக்கு உங்களை கொண்டு வந்து வச்சாங்க, கரெக்டா?
பண்ணுவாங்க. எங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ்னா, என்னையே எடுத்துக்கோங்களேன், யாராவது வந்து கிண்டல் பண்ணாங்கன்னா டிராப் பண்ணிடுவேன் நான். அவன் இவ்வளவு தூரம் வந்து டிராப் பண்ணாம இது ஃபுல் ஐடியாவே வந்து அவன் தான். நாங்க வந்து ஜஸ்ட் அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்றோம். அவன் என்ன சொல்றானோ அதை நாங்க பண்றோம். ஆனா
ஏன் தெரியுமா அவங்க கிண்டல் பண்றாங்க? அவங்களுக்கு நீங்க சொல்றது எதுவுமே புரியாது.
அது மட்டும் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஆமா,
ஆனா வந்து அதையும் வந்து ஒரு பொருட்படுத்திக்காம இவ்வளவு பண்றான்ல, அதான்.
அதான் சொல்ல வரேன். நீங்க சொல்ற எந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு புரியாது. நீங்க போய் சொன்னீங்கன்னா, ஏ முட்டாள் மாதிரி பேசுறான்ப்பா அவன், என்னப்பா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னுவாங்க. ஆனா நீங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் அதோட வேல்யூ புரியும். எக்ஸிக்யூட் பண்றது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. அதுக்காக நீங்க ட்ரை பண்றீங்க பாத்தீங்களா? நாங்க இவ்வளவு வருஷம் ஆச்சு, நாங்க ஒரு விஷயம் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணதே இல்லை. நீங்க யோசிச்சு அதுக்காக ட்ரை பண்ண வந்ததே பெரிய விஷயம். அதுவும் டிபார்ட்மெண்ட் வைஸ் பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா ஒர்க் பண்றாங்க. ப்ரோக்ராமிங் ஒரு டிபார்ட்மெண்ட், டிசைனிங் ஒரு டிபார்ட்மெண்ட், பயாலஜிக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், அண்ட் then assistance வேற, சூப்பர்வைசர், ஹெட், இவங்களுக்கெல்லாம் மேல வந்து ஒரு டாப் அசிஸ்டன்ஸ் இருக்காரு. அவர் தான் வந்து அப்துல் அண்ணான்னு சொல்றீங்க. எல்லாத்துக்கும் அப்துல் அப்துல்னு சொல்றாங்க. அப்துல்ல போய் நம்ம வந்து கடைசியா கேட்டுப்போம், அவர் எப்படி இது எல்லாமே கோஆர்டினேட் பண்ணி உங்களுக்கு எல்லாம் எப்படி கைடன்ஸ் பண்ணி ஹெல்ப் பண்றாருன்னு. இப்போ நீங்க இந்த மாதிரி ப்ராஜெக்டை எப்போ லான்ச் பண்ணலாம்னு ட்ரை பண்றீங்க? உங்க டீம் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? எப்போ நீங்க லான்ச் பண்ண போறீங்க?
இந்த மாதம் கடைசியில் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்கு. மேபி வந்து டிலே ஆகலாம், ஆனாலும் சக்ஸஸ்ஃபுல்லி லான்ச் பண்ணிடுவோம். லான்ச்சுக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தோட கைடன்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை.
ஓகே, டெஃபினட்டா உங்க டீமுக்கு பண்ணாம வேற யாரும் பண்ண போறாங்க.
அதுக்காண்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நாங்களும் எங்க சைட்ல இருந்து முயற்சி பண்றோம். தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மானியமோ இல்ல ஹெல்ப்போ இல்ல கைடன்ஸோ அசிஸ்டன்ஸோ எது கிடைக்கணும்னு பாக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு நம்ம நிறைய காலேஜ்ல நம்ம முடிஞ்ச Lions Club, maybe the college students, IIT Madras, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் முன் வந்து ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு நிறைய ரிசோர்ஸ் தேவைப்படுது, அண்ட் then கைடன்ஸும் தேவைப்படுது. கரெக்டா நான் சொல்றது?
எஸ், அஃப்கோர்ஸ் கைடன்ஸ் இருக்கு. லான்ச்சிங்க்கு வந்து கைடன்ஸ் நிச்சயமாக நம்மளுக்கு தேவைப்படுறாங்க. லான்ச்சிங் கைடன்ஸ் மட்டும் கிடச்சிட்டாங்கன்னா மோஸ்ட்லி சக்ஸஸ் 60% சக்ஸஸ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒர்க் பண்ணி இன்னும் 10% ஆன ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிடுவோம். அது 30% வந்து லான்ச் பண்ணுறதெல்லாம் இருக்குது. லான்ச்சிங் கைடன்ஸ் மட்டும் நம்ம அரசாங்கம் வந்து பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு அதுக்குன்னு ஒரு டீம் அமைச்சு கொடுத்து எங்களை லான்ச்சிங் பண்ணிட்டு பண்ண வச்சிட்டாங்கன்னா 100% கிட்டத்தட்ட சக்ஸஸ் ஆயிரும்.
பாத்தீங்களா, லான்ச்சிங்க்கு நீங்க கைட் பண்ணீங்கன்னா 100% இவங்க சக்சீட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க 100% சக்சீட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு தாங்க பெருமை. டெஃபினட்டா காரைக்குடி மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே பெருமை. இப்படி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் 11th ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஒரு சேட்டலைட் லான்ச் பண்ணி பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஐ மீன் அப்படின்னு கமெண்ட் போடுங்க. சரிங்களா?
ஓகே சார்,
கரெக்டா போட சொல்லுங்க. எல்லாம் ஐ மீன் சொல்லுங்க. ஐ மீன்
கமெண்ட் பண்ணிருக்கேன்.
பண்ணுங்க. அப்பதான் இவங்களோட கைடன்ஸ்க்கு நான் உங்களுக்கு கரெக்டா டைரக்ட் பண்ணி விடுவேன். ஸோ நீங்க டைரக்ட் பண்ண உடனே இவங்களுக்கு அந்த கைடன்ஸோ இல்லை ஃபண்டோ ஏதோ வந்து சேர்ந்ததுன்னா இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கரெக்ட்டுங்களா? சரி சரி, உங்க ப்ராஜெக்ட்டை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா? அதாவது ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல போயிட்டு நீங்க ஒரு டெஸ்ட் பண்றதா சொல்லியிருந்தீங்க, கரெக்டா? ஸோ என்ன மாதிரி டெஸ்ட், அதுல என்ன பிளான் இருக்கு, அதனால என்ன பெனிஃபிட், ஒரு இந்தியாவுக்கும் சரி இல்லை ஒரு தமிழ்நாட்டுக்கும் சரி பெருமை தரக்கூடிய இந்த ப்ராஜெக்ட் சேட்டலைட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா இதோட அமைப்பு வந்து கியூபாய்டான ஒரு சேட்டலைட், ஒரு மினி சேட்டலைட். அது வந்து ஒரு 500 to 700 கிராம்ஸ்ல ஒரு மினி சேட்டலைட் நம்ம ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு மேலே சுற்றி வந்து ஒரு அவுட்டர் பாடின்னு சொல்லுவோம். அதை வச்சு பேக் பண்ணி அனுப்புவோம்ல, பலூன் சிஸ்டம் மூலியமா தான் அனுப்புறோம், ஹீலியம் பலூன் சிஸ்டம் மூலியமா. அதை அனுப்பும்போது அந்த அவுட்டர் பாடியில ஒன் ஆஃப் the பிளேஸ்ல இந்த 600 கிராம் to 700 gram சேட்டலைட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், கியூபாய்டான சேட்டலைட். அடுத்த பகுதி வந்து பயாலஜிக்கல் லேப். அந்த பயாலஜிக்கல் லேபை என்னென்ன சாம்பிள்ஸ் வைக்க போறோம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு சீட்ஸ், ஒரு ட்ரீயோட சீட்ஸை வந்து வைக்கிறோம், அதோட டிஷ்யூஸை வந்து வைக்கிறோம். வைக்கும் போது அதே வச்சு வச்சு செட் பண்ணி அவுட்டர் பாடியை செஞ்சிடறோம். உள்ள வைக்கிற ஒரு சீடோ ஒரு எனி டிஷ்யூ சாம்பிள்ஸோ அந்த சாம்பிள் மாதிரி பூமியில, இங்க பூமியில ஒன்று வச்சிடுறோம். இங்க ஒரு பூமி, இதுதான் பூமியோட சர்ஃபேஸ், இங்க ஒரு சேட்டலைட், இங்க ஒரு டிஷ்யூஸை வச்சிடுறோம். அதே இங்க வச்ச டிஷ்யூஸ் மேல போயிடுது, நம்ம பலூன் சிஸ்டம் மூலியமா அனுப்புறோம். அனுப்பி ஸ்ட்ராட்டோஸ்பியரை ரீச் ஆயிடுது. ஸ்ட்ராட்டோஸ்பியர் ரீச் ஆனோடனே 2 ஹவர்ஸ் ஆகும் ஸ்ட்ராட்டோஸ்பியர் ரீச் ஆகுறதுக்கு. ஒன்ஸ் ஸ்ட்ராட்டோஸ்பியர் ரீச் ஆனதுக்கு அப்புறம் 30 to 40 minutes வந்து up and down, up and down, up and down வந்து ஸ்டேபிளா விண்டை பொறுத்து இருக்கும். இருந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து பலூன் பர்ஸ்ட் ஆகி திருப்பி ஒரு 50 to 1 ஹவர்ஸ்ல வந்து கீழே நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். ரெக்கவர் பண்ணிட்டு அதை பயாலஜிக்கல் லேப்ல கொண்டு வந்து அதோட இது டிஃப்ரென்ஸ் இருக்கா இல்ல டிஃப்ரென்ஸ் இல்லையா அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணிக்குவோம். டெஸ்ட் பண்ணிட்டு அதுல வர ரிசல்ட்டை நம்ம வந்து எங்க ஸ்கூல்லேயே வந்து ஃப்ரேம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறது மெயின் எய்ம். அடுத்து இதுதான் ஃபங்க்ஷன்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கியூபா இல்லைன்னா சேட்டலைட் வைக்கிறோம்ல, அதுல பேசிக்ஸான pressure sensor, temperature, UV, gas, GPS இந்த மாதிரி பேசிக்ஸான சென்சார்ஸ்லாம் வச்சு அந்த கியூபாலான ஷேப்ஸை செஞ்சிடறோம். அது போயிட்டு அங்கே இருக்க சூழ்நிலைகளை அனலைஸ் பண்ணி லோரா மூலியமா டிரான்ஸ்மிட் ரிசீவர் பண்ணிக்கோ, டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர் பண்ணிக்கோ. அது மூலியமா சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணி அந்த டேட்டாஸை வச்சு அடுத்த ஏதாச்சும் குளோபல் வார்மிங் கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு ஒரு திங்கிங்குள்ள, அது நெவர் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறக்கா இந்த சேட்டலைட் டேட்டாஸை வச்சு அடுத்த கண்டுபிடிப்புக்கு ஒரு அடித்தளம் போடுற மாதிரி.
ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க இந்த சேட்டலைட் அனுப்பிச்சு டேட்டா பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு நெக்ஸ்ட் நீங்க ஒரு பிகர் பிளான் வச்சிருக்கீங்க, கரெக்டா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் ட்ராப், அது ஃபர்ஸ்ட் ட்ரை உங்களுக்கு டேட்டா கலெக்ட் பண்றதுக்காக இந்த சேட்டலைட் நீங்க அனுப்புறீங்க.
அது பிக் ஒன் வந்து அனதர் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் சாம்பிள்ஸ் அது வந்து அதுதான் வந்து மெயின் எய்ம்.
சாம்பிள் சேர்த்து அனுப்புறீங்க.
இது அனதர் நம்ம இப்போ அந்த குயூபாலான சேட்டலைட்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, சென்னையில பண்ணியிருக்காங்க, பெங்களூர்ல பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணியிருக்கிறத விட ஒரு சின்ன விஷயம் மாடிஃபிகேஷனா பண்றது நாங்க சாம்பிள்ஸ் வச்சு டெஸ்ட் பண்ண போகிறோம்.
நீங்க அந்த சாம்பிள்ஸ் அனுப்புறது டெஸ்ட் பண்ண போறோம்.
ஆமாம்.
சூப்பர். உங்களோட டெஸ்ட்டுக்கு என்னோட வாழ்த்துக்கள் விஷ்ணு. இது மட்டும் இல்ல, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா டீச்சர்ஸும் சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா அரியக்குடி அரசு பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் வந்து எங்களுக்கு ஊக்கப்படுத்துறாங்க. எங்களோட HM தலைமை ஆசிரியர் பிரிட்டோ சார் அவங்க வந்து எங்களுக்கு எல்லா விஷயத்திலும் சப்போர்ட் பண்றாங்க. உதவி தலைமை ஆசிரியர் ஜான் சார், எங்க physics sir Muthukumar sir, biological sir Muthuraman sir, எங்க கிளாஸ் டீச்சர் காளீஸ்வர் சார், எல்லாருக்குமே வந்து.
எயிட் ஸ்டாண்டர்ட்ல படிச்ச எனக்கு எந்த சார் ஞாபகம் இல்லை. இவர் எல்லாரோட சார் ஞாபகம் சொல்றாரு.
இப்போ நான் 11th வந்து படிக்க அரியக்குடி ஸ்கூல்ல ஒர்க் பண்றாங்க. அதே மாதிரி ராணாஞ்செட்டியார் ஆசிரியர்களும் ரொம்ப முக்கியமான காரணம். ஒரு மாணவன் வந்து உருவாகிறதுக்கு ஆசிரியர்கள் தான் காரணம். ஸோ நான் என்ன அந்த இடத்துல ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன்னா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து அவங்க ஆசிரியர்களை நம்புங்க. ஆசிரியர்களை நம்புனீங்கன்னா உங்களுக்கான லைஃப்பை வந்து அவங்க உருவாக்கி கொடுத்துருவாங்க. அவங்க டீச் பண்ற பாடம் முடிச்சதுக்கு அப்புறம் அதுல இருக்கிற கருத்துக்களை உள்வாங்குங்க. அது ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். அந்த கருத்துக்களை உள்வாங்கும் போதே உள்வாங்கினதுக்கு அப்புறம் நம்மளோட மெச்சூரிட்டி லெவலே வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
பேசிக்கா புரிஞ்சுட்டு படிங்க, மனப்பாடம் அடிக்காதீங்கன்னு சொல்றாரு. புரிஞ்சுக்கிட்டு படிச்சா மட்டும் தாங்க உங்களுக்கு டீச்சர் என்ன சொல்றாங்கன்னு தெரியும். அந்த டீச்சர் உங்க க்ளோஸ் டு ஹார்ட் வருவாங்க. கரெக்டா?
Correct sir.
பாருங்க, இப்படி ஒரு ஸ்டூடெண்ட், அதாவது இந்த டீமுக்காக தாங்க நம்ம சென்னையில இருந்து காரைக்குடி புறப்பட்டு வந்திருக்கோம். காரைக்குடி வந்து SMNG இன்ஸ்டியூட்ல உட்காந்துருக்கோம். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நமக்காக தான் இன்னைக்கு இங்க வந்திருக்காங்க. இவங்க பண்ற ப்ராஜெக்ட் வந்து is not just like that ப்ராஜெக்ட்ங்க, it's a big project, satellite project. ஓகேங்களா? இது இன்னைக்கு சக்சஸ் ஆயிடுச்சுன்னா இந்த டேட்டா பாயிண்ட்ஸ் அவங்க கலெக்ட் பண்ணி நாளைக்கு இதோட பெரிய ப்ராஜெக்டா பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. என்ன விஷயம் சொல்றீங்க?
கண்டிப்பா சார். இதோட வந்து இது சேட்டலைட் விவோ சேட்டலைட் 1ன்னு வச்சிருக்கோம். 2, 3 அப்கமிங்.
அப்பா 2 3 பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. கரெக்ட்.
மேபி சக்சஸ் ஆயிரும் ஒரு நம்பிக்கை இருக்கு. சக்சஸ் ஆனதுக்கப்புறம் 2, 3 கண்டிப்பா பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க இன்னும் நிறைய பண்ணணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்கு. Thank you Vishnu, இன்னைக்கு உங்களை சந்திச்சதுக்கு. அதே மாதிரி SMNG வந்ததுக்கும் நல்ல அப்துல் சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்கு, உங்களை இன்டர்வியூ பண்ணதுக்கு ரொம்ப நன்றி என்டையர் டீமுக்கும். Thank you so much. இந்த வீடியோல பார்த்தது மட்டும் இல்லாம நிறைய பேர் இதை பார்ப்பீங்க இல்லையா, அவங்க பார்த்துட்டு இந்த பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, அதாவது காலேஜ் மட்டும் இல்லை, எந்த கார்பரேட் கம்பெனினாலும் சரி, எந்த ஒரு ட்ரஸ்டா இருந்தாலும் சரி, முன் வந்து இந்த பசங்களோட ப்ராஜெக்ட் சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் செக்ஷன்ல ஐம் என்ன போடுங்க. நான் உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். டேரக்டா கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கான ஃபண்ட் அண்ட் ரிசோர்ஸை நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா பெட்டரா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேங்க. Thank you so much.